கருப்போ செவப்போ முக்கியம் இல்லைங்க நம்ம ஸ்கின்னை பல பலன் வச்சிருந்தாலே போதும் நீங்க என்ன கலராக இருந்தாலும் பரவாயில்ல பார்க்க ரொம்ப அழகா தெரிவீங்க முன்னாடி இப்படி இருந்த என்னோட ஸ்கின் இப்ப பல பலன் மாறினதுக்கு நான் ஃபாலோ பண்ண ஒன் ஆஃப் த சீக்ரெட் ட்ரிங்க் பத்தி தான் இன்னைக்கு உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போறேன் இந்த ட்ரிங்க் பண்றதுக்கு நம்ம ஆப்பிள் அதிகமாக சேர்க்கிறோம் ஆப்பிள் நம்ம ஸ்கின்னை மென்மையாகவும் ஈரப்பதமாகவும் வச்சுக்க ஹெல்ப் பண்ணும் பீட்ரூட் ரத்த ஓட்டத்தை அதிகரிக்கிறதுனால நம்ம ஸ்கின்னுக்கு இயற்கையாவே ஒரு பிங்கிஷ் க்ளோ கொடுக்குது கேரட்ல பீட்டா கேரட் அதிகமாக இருக்கிறதுனால நம்ம ஸ்கின் கலர் கூடுறதுக்கு ஹெல்ப் பண்ணும் இது மூளையும் நல்லா துருவி காய வச்சதுக்கு அப்புறமா இது கூடவே நம்ம ஸ்கின் இன்னும் பல பலன் ஆகறதுக்கு மக்கான் பாதாம் முந்திரி பிஸ்தா இது எல்லாமே சேர்க்கிறோம் வாசனைக்காக சுக்கு ஏலக்காய் இனிப்புக்காக கொஞ்சமா பணக்கற்கண்டு சேர்த்து கிரைண்ட் பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப டேஸ்டான ஸ்கின் க்ளோயிங் ட்ரிங்க் பவுடர் ஏபிசி மால் பவுடர் ரெடி ஆகிடும் டெய்லி இந்த பவுடரை பால்லயோ இல்ல தண்ணிலயோ கூட மிக்ஸ் பண்ணி குடிச்சிட்டு வாங்க உங்க ஸ்கின்ல நல்லாவே டிஃபரன்ஸ் தெரியும் உங்களுக்கு எங்களோட ஏபிசி மால் பவுடர் வேணும்னா ஸ்கிரீன்ல வெப்சைட் அண்ட் வாட்ஸ்அப் நம்பர் கூட மறக்காம செக் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க